ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னதான் மாநகரங்களாக இருந்தாலும், தொழில் நிறைந்த பகுதிகளாக இருந்தாலும், சுத்தமான காற்றோட்டமுள்ள பகுதிகளில் வசித்தாலும் கொசுக்களின் தொல்லை தாங்க முடிவதில்லை. இந்த கொசுக்களால் மலேரியா, சிக்கன் குனியா, டெங்கு போன்ற காய்ச்சல்களும் மர்ம காய்ச்சல்களும் மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இதனால் அநேகரும் இறந்திருக்கிறாங்க. மேலும் இந்த கொசுக்களை விரட்டுவதற்காக நாம் கொசுவர்த்திகளையும் கொசு மேட்டுகளையும் வீட்டில் பயன்படுத்துகிறோம். ஆனால் உடல் அலர்ஜி இருக்கிறவர்களுக்கு இந்த கொசுவர்த்திகளும் கொசு மேட்டுகளும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் இயற்கையாகவே இந்த கொசுக்களை விரட்டுவதற்கு ஒரு மூலிகையை இயற்கை நமக்கு வரமாக தந்துள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நொச்சி இலை. நொச்சி இலைக்கு இயற்கையாகவே கொசுக்களையும் பூச்சிகளையும் அழிக்கக்கூடிய திறன் இருக்குது. இந்த நொச்சி இலை இருக்கிற இடங்களுக்கு கொசுக்களும் பூச்சிகளும் செல்வதில்லை. மேலும் நமது வீடுகளில் இந்த நொச்சி செடிகளை வளர்த்தாலே கொசுக்கள் நமது வீட்டில் வராமல் பாதுகாக்க முடியும். இதனால் நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் தானியங்கள் போட்டு வைத்திருக்கிற இடங்களிலும் இந்த நொச்சி இலைகளை வைத்தால் பூச்சிகள் அரிக்காமல் பாதுகாக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை குறித்ததான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.